Hello friends, நான்வெஜ்னாலே வந்து சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு இப்படி செய்கிறாங்க. அதிலே மட்டனில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது நாக்குக்கு ருசியாக மட்டன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மட்டன் குழம்பு வந்து செஞ்சால் கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நாக்குக்கு ருசியாக இருக்கும். எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து மட்டன் குழம்பு செய்வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோவில் படி செஞ்சிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி நூறு சதவீத ருசியான மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வறுத்து ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற மசாலாலாம் இதில் அஞ்சு ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய், இதெல்லாம் வந்து வறுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துட்டோன்னு சொன்னால் தான் அந்த குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டு தாராளமாக சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி வந்து போட்டுட்டு புதினா இலைய, மல்லி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வெங்காயத்தோடு நல்லா வந்து வதங்கி வரட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்த மசாலா வந்து ஆறிட்டுருக்கு. இப்போ அந்த மசாலாவில் நம்ம வந்து இந்த ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்திக்கலாம். பட்டை, கிராம்பு இதெல்லாம். இந்த சுருள் பட்டையில் தான் ஒரு துண்டு நீளமான பட்டை ஒன்று, ஒரு மராட்டி மொக்கு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கிராம்பு வந்து சேர்த்திக்கலாம். ஒரு மூணு கிராம்பு வந்து சேர்த்திட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் சோம்பு ஆல்ரெடி வறுக்கிறதுக்கு போட்டிருக்க, அதனால் கொஞ்சமாக வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் கடல் பாசி அது கொஞ்சம் வாசனைக்காக போட்டுக்கலாம். ஏலக்காய் ரெண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதை அரைச்செடுக்க போகிற ட்ரையாக. இப்போ இதில் வந்து வெங்காயம் தக்காளி போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அதில் அது கூடவே ரெண்டு துண்டு பெரிய துண்டு இஞ்சியும், அதுக்கப்புறம் பூண்டு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது பெரிய பல்லாக இருக்கிறனால நான் ஒரு அஞ்சு பல் போட்டிருக்கிறேன். சின்னதாக இருந்ததுன்னா பத்து போட்டுக்கோங்க. இப்போது நம்ம வந்து அந்த ட்ரையாக வறுத்தது எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வந்து பொடிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, புதினா, மல்லி இலையெல்லாம், கருவேப்பிலை எல்லாம் வதக்கி வச்சாச்சு. ஆறிடுச்சு. அதையும் அது கூடவே சேர்த்தி எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. மசாலாவை சூப்பரான கம கமன்னு மணக்கக்கூடிய ஒரு மசாலா வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து மட்டன் வந்து நல்லா கழுவி வச்சுருக்கு. மட்டன் இங்கே முக்கால் கிலோ மட்டன் இந்த எலும்புகளோடு இருக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கழுவி வச்சாச்சு. இப்போ குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். ஒரே ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கல்பாசி கொஞ்சம் போல் வாசனைக்காக, சோம்பு கொஞ்சம் போல் சேர்த்திட்டு வெங்காயம் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து சின்ன வெங்காயம் வந்து நம்ம அரைச்சிருக்கிறோம். இது பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். சும்மா தாளிப்புக்காக தான் நம்ம போடுறது எல்லாமே. ஹோல் ஸ்பைசஸ் அரைக்கிறதுக்கு போட்டாச்சு. நீங்கள் வேணும்னா சேர்த்துங்க, இல்லைன்னா லைட்டாக சோம்பு மட்டும் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வரணும். பிரியாணிக்கெல்லாம் வந்து ப்ரௌனிஸாக வதக்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வரணும். வெங்காயம் வந்ததுக்கப்புறம் தான் அந்த மசாலா சேர்த்தி இருக்கிறோம். இதில் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறணும். இந்த மாதிரி வந்து வெங்காயம் நல்லா ப்ரௌனிஸாக வதக்கி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ மட்டனை சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதையும் ஒரு தடவை மசாலாலாம் பிடிக்கிற மாதிரி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஜார்லேயே தண்ணி விட்டு அந்த மட்டன் பீஸெல்லாம் மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம், நம்ம வந்து குக்கரில் தான் செய்கிறோம், அதனால் ரொம்ப தண்ணி வேண்டாம். ஆல்ரெடி வந்து நீங்கள் நான் டைரெக்டாக மசாலாவோட மட்டன் வந்து கலந்து குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு விசில் விட போகிறோம். ஆனால் நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு மூணு விசில் மாதிரி குக்கரில் குக் பண்ணி வேணாலும் செய்வாங்க. நான் பாருங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். இப்போது நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் விட்டு இறக்கியாச்சு. ஆஃப் பண்ணி ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், தேங்காய் வந்து கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி தேங்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், நெ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மசாலாவோட சேர்த்தி பண்ணிங்கன்னா அந்த மட்டன் பீஸ் பார்த்திங்களா எவ்வளோ சூப்பரான கலராக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. இது நல்லா கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப அட்டகாசமான குழம்பு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிப்பியில் பார்க்கலாம். Thank you.